Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
அண்மைச் செய்தி. என் வீட்டில் ஒட்டுக்கேட்பு கருவி வைத்தது அன்புமணிதான் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் பரபரப்பு குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கிறார். உலகிலேயே தந்தையை வேவு பார்த்த மகன் அன்புமணி என்றும் அன்புமணி நடத்தும் பொதுக்குழு செல்லாது என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் விவரங்களை செய்தியாளர் சங்கரன் வழங்கிட கேட்கலாம். சங்கரன், வணக்கம். அன்புமணி மீது பாமக நிறுவனர் ராமதாஸ் வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளின் முழு பின்னணி என்ன? மேலும் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். பாமக நிறுவனர் ராமதாஸ் தன்னுடைய மகன் அன்புமணி மீது தொடர்ச்சியாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை தெரிவித்து வருகிறார். ஆனாலும் கூட தந்தையுடைய குற்றச்சாட்டுகளுக்கு இதுவரை அன்புமணி ராமதாஸ் எவ்வித பதிலையும் அளிக்கவில்லை. இப்படிப்பட்ட சூழலில் தற்போது மேலும் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டுகளை எல்லாம் ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். சென்னை ஆழ்வார்பேட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த ராமதாஸ் பல்வேறு தகவல்களை தெரிவித்திருக்கிறார். தன்னுடைய வீட்டில் வேவு பார்க்கும் கருவியை வைத்தது அன்புமணிதான் என்று அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். உலகத்திலேயே தந்தையை வேவு பார்த்தது அன்புமணியாகத்தான் இருக்க முடியும் என்றும் அவர் தெரிவித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியது. தனது வீட்டில் ஒட்டுக்கேட்பு கருவியை வைத்தது அன்புமணிதான் என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். அதே போன்று அன்புமணி பொதுக்குழு கூட்டம் நடப்பது தொடர்பாக அறிவிப்பு வெளியிட்டு இருப்பதற்கும் அவர் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். அந்த பொதுக்குழு கூட்டம் செல்லாது என்றும் கட்சியினுடைய தான் நடத்தக்கூடிய பொதுக்குழு கூட்டமே செல்லும் என்றும் கட்சியினுடைய விதிமுறைகளை எதையுமே அன்புமணி கடைபிடிக்கவில்லை என்றும் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு 15 நாட்களுக்கு முன்னதாகவே பொதுக்குழு கூட்டம் என்றால் அழைப்பு அனுப்ப வேண்டும் என்றும், ஆனால் 9ஆம் தேதி பொதுக்குழு கூட்டம் என்று அறிவித்து உடனடியாக அதை நடத்துவோம் என்று அன்புமணி தெரிவித்திருப்பது ஏற்கக்கூடியதல்ல. அந்த பொதுக்குழு கூட்டம் செல்லாதது. தான் நடத்தக்கூடிய, அதாவது வரக்கூடிய 17ஆம் தேதி நடத்தக்கூடிய பொதுக்குழு கூட்டம் மட்டுமே செல்லும் என்றும் அன்புமணி அறிவித்திருக்கக்கூடிய பொதுக்குழு கூட்டம் செல்லாது என்றும் தெரிவித்திருக்கிறார். இப்படி அன்புமணி எடுக்கக்கூடிய எந்த ஒரு நடவடிக்கைகளும் செல்லாது என்று தெரிவித்திருக்கக்கூடிய அதே நேரத்தில் மிக முக்கியமான குற்றச்சாட்டாக தன்னுடைய வீட்டில் தான் பேசுவதை கேட்கக்கூடிய ஒட்டுக்கேட்பு கருவி வைத்தது அன்புமணிதான் என்றும் ராமதாஸ் தெரிவித்திருப்பது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சங்கரன்.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.